ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நேற்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை ஒரு சூப்பரான ஆட்டத்தின் மூலியமாக வீழ்த்தி சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த விவோ ஐபிஎல் சீசனில் வந்து முதல் அணியாக பிளே ஆஃப்ஸுக்கு போயிருக்காங்க. இதற்கான மிக முக்கியமான காரணம் வாட்சனுடைய தொண்ணூற்றி ஆறு ரன்கள் நம்மளால் சொல்ல முடியும். இந்த நேரத்தில் வந்து இந்த மேட்ச் முடிஞ்சிட்ட பிறகு வாட்சன் அவர்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து இந்த சீசனில் ஒரே போட்டிகளில் கூட நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தாத வாட்சன் அவர்களை தொடர்ச்சியாக வந்து டோனி அவர்கள் வந்து அணியில் சேர்த்திருந்தார். அதன் விளைவாக இப்போ கடைசி போட்டியில் தொண்ணூற்றி ஆறு ரன்கள் அடிச்சிருந்தார். இதுதான் வந்து வாட்சன் அவர்கள் மிக கண்கலங்கி சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான பேட்டியாக சொல்லியிருந்தார். டோனியை பொறுத்த வரைக்கும் என் மேலே வச்ச நம்பிக்கைக்கு ஒரு எந்த ஒரு அணியிலுமே யாருமே எந்த ஒரு கேப்டனும் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்கும்போது ட்ராப் பண்ணிவிட்டு வேறு பிளேயர்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் டோனி அதை பண்ணலை. கண்டிப்பாக என் மேலே நிறைய நம்பிக்கைகளை வச்சார். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இன்றைக்கி இந்த ரன்களை என்னால் அடிக்க முடிஞ்சது மிக மகிழ்ச்சி அடைகிறது. தோனியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு வீரரை கணிச்சார்னா அது கரெக்டாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆனாலும் அந்த வீரர் வந்து கரெக்டாக வர வரைக்கும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுல டோனி அளவுக்கு கேப்டன்ஷிப்பை வந்து வேறு யார் இடத்துலையுமே நான் பார்த்ததில்லைன்ற மாதிரி ஒரு மன உருக்கமான ஒரு பேட்டியை அவர்கள் கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியும் வாட்சன் அவர்களை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக வாட்சனை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து விளையாடியிருந்தார். இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் பிரீமியர் லீக்ல சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு சென்னை சூப்பர் கிங்ஸில் வந்து ஜாயின் பண்ணார். ஆனால் இங்கே வந்து அவரால் சரியான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியல. ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வச்சு நேற்று மேட்சில் வந்து அடித்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் ஃபார்முக்கு வர்றது மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னாக்கா அனைத்து அணிகளில் இருக்க முக்கியமான டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களில் ஃபாரின் பிளேயர்ஸ் எல்லாருமே இப்போ போக போகிறாங்க அவங்கவுங்க சொந்த அணிகளுக்கு. இதனால் அவங்களுக்கு வெற்றிடம் ஏற்படும். இந்த நேரத்தில் வாட்சனோட இந்த ஃபார்ம் வந்து மற்ற அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாட்சனுடைய இந்த ஃபார்மை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.